ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் தெரியுங்களா? கொள்ளு துவையல் பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும் கொள்ளு துவையல். வாங்க எப்படி செய்முறை பார்க்கலாம். நான் வந்து ஆல்ரெடி அடுப்பத்தை வச்சு வடைச்சட்டி வச்சிட்டேன்ப்பா. வடைச்சட்டி பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிச்சு. கொள்ளு வந்து எடுத்துக்கலாம். நல்ல கல் இல்லாமல் பார்த்து பொறுக்கி வச்சுருக்கேன். நீங்களும் வந்துட்டு கடையில் வாங்குகிற கொள்ளாக இருந்தாலுமா கல் இருக்கும். ஏன்னா வீட்டில் ஆம்பளைங்களுக்கு சேராது இல்லையா கல். இப்போல்லாம் லேடிஸ்க்குமே சேர மாட்டேங்குது. இருந்தாலும் கல்லெல்லாம் சுத்தமாக பார்த்து பொறிக்கோங்கப்பா. நல்லா வறுபடுத்துறது. கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடம்பு இளைக்கிறதுக்கு நல்ல ஒரு டிப்ஸு. அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா நீர் வடியும், சூப்பராக இருக்கும். கொள்ளு துவையலும் சரி, கொள்ளு ரசம், கொள்ளு இட்லி பொடி, இது எல்லாமே எனக்கு செய்ய தெரியும். கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ வரும். கொள்ளு இட்லி பொடி, கொள்ளு வந்து சூப்பு வைக்கிற மாதிரி சூப்பு பொடி, கொள்ளு சூப்பு பொடி, கொள்ளு ரசப்பொடி, இது எல்லாமே சூப்பராக இருக்கும். நாங்கள் அடிக்கடி வந்து இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்ற பொருள் இதெல்லாம். கொள்ளில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொள்ளு வேக வச்சு செய்கிற டிப்ஸ் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்படி எங்கள் ஈரோடு பக்கம்லாம் பார்த்திங்கன்னா கொள்ளு சட்னி அரைப்பாங்க, சூப்பராக இருக்கும். யார் வீட்டில் பார்த்தாலும் கொள்ளு பருப்பு, தட்டைப்பருப்பு, பச்சை பருப்பு அப்படி தான் சொல்லுவாங்க. அடிக்கடி பார்த்திங்கன்னா இது வேக வச்சு நல்லா தக்காளி வெங்காயம்லாம் போட்டு கடைஞ்சி விடுவாங்க. செம்ம டேஸ்ட் வரும். அது ஒரு நாளைக்கு வீடியோ பார்த்துடலாம்ப்பா. பார்த்திங்கன்னா கருகி போகாத நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. கொள்ளு நல்லா செவந்துருக்கு பார்த்திங்களா? இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். நல்லா வறுக்க வறுக்க நல்லா மணமாக இருக்குது. எண்ணெய் இல்லாத வெறும் வடைச்சட்டில் தான் வறுக்கணும். ஓகே போதும். நல்லா செவ செவன்னு வந்திருக்கு வந்திருக்கு. சூப்பர். அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம்ப்பா. அனல் வந்து சிம்மில் வச்சிடலாம். அதே வடைச்சட்டி அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா. எண்ணெய் லைட்டாக சூடு ஏறினோடனே பூண்டு போட்டுடலாம். பூண்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. கருவேப்பிலை பார்த்திங்கன்னா என்கிட்ட ஃப்ரிட்ஜ் இல்லைப்பா, அதனால் கொஞ்சம் வாடி போய் தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய், கொஞ்சம் புளி. புளி வந்து பார்த்திங்கன்னா ஓடு இல்லாமல் காம்பு இல்லாமல் அழகாக எடுத்து வச்சுருங்க. நான் வந்து பழைய புளி பழைய புளி வச்சுருக்கிறேன். பழைய புளி தான் போட் போட்டிருக்கிறேன். சூப்பராக இருக்கும். பழைய புளி வந்து கருப்பாக இருந்தாலுமோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை அப்படியே லைட்டாக எண்ணெயில் வறுத்துக்கலாம்ப்பா.
இதில் மிளகா பார்த்தீங்கன்னா நான் வந்து காரம் நல்லா சாப்பிடுன்றதால என்னோடய காரத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கிறப்ப, உங்களுக்கு வந்து காரம் கம்மியாக சாப்பிடுங்க நீங்கள் அப்படின்னா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க, சரிங்களா? இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அளவுக்கு நல்லா பொரிஞ்சிச்சு, எடுத்துடலாம். இதை அப்படியே நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு நான் வந்து இது நைட்டு வத்தல் பொரிச்சு, கஞ்சி வத்தல் பொரிச்ச வடைச்சட்டிப்பா. அதிலே கொஞ்சம் எண்ணெய் இருந்தது. நம்ம எப்படி எண்ணெய் ஊற்ற தான் போகிறோம். இதில் எண்ணெய் இருக்குது, எண்ணெய் ஊற்றி தான் வறுக்கணும். எண்ணெய் கொஞ்சம் இருக்குது, சரிங்களா? நீங்கள் வந்து வெறும் வடைச்சட்டி வச்சிங்கன்னா வச்சு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க, சரிங்களா? வாங்க, எண்ணெய் வந்து ரொம்ப காயக்கூடாது, ஏன்னா பருப்பு கருகி போய்டும். அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடலப்பருப்புப்பா. இதோட பார்த்தீங்கன்னா கருப்பு உடச்ச உளுந்து, உளுந்து வந்து எப்பயுமே கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வறுத்து எண்ணெயில் வறுத்து போடும்போது சூப்பர் டேஸ்ட்டு கொடுக்கும் உளுந்து. கொஞ்ச நேரம் அப்படியே எண்ணெயிலே வறுபடட்டும். இதோட பார்த்தீங்கன்னா ஒரு நாலு முந்திரி, முந்திரி பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டுக்காக போடுறதான், போடுங்க. உங்ககிட்ட இருந்தால் போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளு. இந்த எள்ளுமும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டுக்காக போடுறது தான், செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும். இதோட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாசிப்பயிறு. நான் வந்து அடுப்பு சிம்மில் வச்சுருக்கேன், ஏன்னா கருகி போயிடும் இல்லையா. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வறுத்த கொள்ளு இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்ணெயோடு போட்டு கிளறிக்கலாம். ஏன்னா இது எல்லாமே ஒட்டுக்க கொட்டிட்டா அது அது தனித்தனியாக வறுபடாது. கொள்ளு வந்து நல்லாவே வறுக்கணும் இல்லையா, அதுக்காக தான் கொள்ளு ஃபஸ்ட்டு வந்து தனியாக வறுத்து வச்சிடுது.
இது எல்லாமே சேர்த்து எண்ணெயில் வணங்கும் போது பாருங்கள், செம்ம வாசனை வருது. ஓகேப்பா, அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன் நான். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஆற வச்சு இதையும் நல்லா ஆற வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதையும் நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நீ வந்து அரைக்கையிலே உப்பு போட்டு அரைச்சிக்கோங்கப்பா. நானும் உப்பு போட்டு அரைச்சிக்குவேன். வாங்கப்பா, நம்ம வந்து கொள்ளு துவையல் அரைச்சிட்டோம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. காரம் வந்து நான் போட்ட காரம் எனக்கு சூப்பராக, நான் வந்து காரம் அதிகமாக சாப்பிடுவோம் அப்படிங்கிறதால எனக்கு வந்து போதும். நீங்கள் வந்து காரம் கம்மியாக சாப்பிட்ற மாதிரினா கம்மி பண்ணிக்கோங்க, சரிங்களா? நான் வந்து உப்புமும் வந்து இதிலே போட்டு அரைச்சிட்டேன். பார்த்திங்கன்னா இதில் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அந்த எப்பயுமே வந்து பருப்பு துவையல் மட்டும் வெளியில் வைக்கக்கூடாது. அஞ்சு மணி நேரம் மிஞ்சினா ஒரு கரெக்டாக அஞ்சு மணி நேரம் தான், இல்லைன்னா ஆறு மணி நேரம். இதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடியே கூட நீங்கள் வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் க வெளியில் வச்சுட்டு இதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில், சரிங்களா? ஏன்னா கீழே இருந்தால் வேஸ்ட் ஆகிடும். வெளியில் இருந்ததுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அப்பப்போக்கு உங்களுக்கு தேவைப்படும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. என்கிட்ட பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் இல்லை. இது நான் வந்து ஆள் கொஞ்சமாக கொடுத்துருவோம், அவ்வளோதான், காலி ஆகிடும் எனக்கு இன்றைக்கே. நாளைக்கெலாம் வச்சுட்டு யூஸ் பண்ண முடியாது. நீங்கள் ஃப்ரிட்ஜு வச்சுக்கிறவங்களா இருந்தால் ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு சாப்பாடு சாப்பிடும் போதில் எந்த சாப்பாட்டுக்கு வேணாலும் சைடிஷ் சூப்பராக இருக்கும் அந்த கொள்ளு துவையல். ஓகேப்பா, சூப்பரான ஒரு கிராமத்து கொள்ளு துவையல் ரெடி. ஓகே, பாய். செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். உடம்பு வந்து வெயிட்டாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி கொள்ளு துவையல் வந்து வாரத்தில் ஒரு நாள் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி சாப்பாட்டு கூட கொஞ்சம் சைடிஷாக தொட்டுக்கோங்க, சரிங்களா? ஓகேப்பா, பாய். இதுக்கு வந்து தாளிப்பு போடணுமா அப்படின்னா இதுக்கு வந்து தாளிப்பு வேண்டாம்ப்பா, சரிங்களா? இதுக்கு வந்து தாளிப்பு வேணாம். அப்படியே உங்களுக்கு தாளிப்பு வேணும், சாப்பாட்டு கூட போட்டு சாப்பிட்ற மாதிரி நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக கிண்ணத்தில் எடுத்து போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ரெண்டு கருவேப்பிலை ரெண்டு வரமிளகாய் போட்டு அப்படியே வறுத்துட்டு கொ எடுத்து கொட்டிடுங்க. இதில் அதில் கொட்டி அப்படியே சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க. நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கு போடும்போது பார்த்திங்கன்னா உப்பு பத்தாது, உப்பு கொஞ்சம் சேர்த்து போட்டு நான் எண் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க. நல்லெண்ணெய் பார்த்திங்கன்னா சூடு பண்ணி வச்சு சாப்பிடுங்க. வெறும் நல்லெண்ணெயை ஊற்றிங்கன்னா வாசனை தெரியாது. அதை நல்லெண்ணெய் வந்துட்டு லைட்டாக வடச்சட்டியில் ஊற்றி சூடு பண்ணி எடுத்து ஊற்றிக்கணும், சூப்பராக இருக்கும். ஓகேப்பா, பாய்.